இளையராஜாவின் சகோதரரான கங்கை அமரன் தனது சகோதரர் சினிமாவில் நுழைந்த காலகட்டத்திலேயே நுழைந்தவர். பிறகு ராஜாவின் இசைக்கு பாடல்கள் எழுதிய அவர் தொடர்ந்து இசையமைக்கவும் செய்தார். சுவரில்லாத சித்திரங்கள், மௌன கீதங்கள், வாழ்வே மாயம் என பல படங்களுக்கு இசையமைத்தார். அவர் மிக சிறந்த பாடல்களை தனது இசையில் கொடுத்திருந்தாலும் அதை இளையராஜா தான் இசையமைத்தார் என பலர் கருதுவது அவரது துரதிருஷ்டம்தான். இது ஒரு பக்கம் இருக்க இயக்குனர் அவதாரமும் எடுத்தவர் அவர். கோழி கூவுது படத்தை முதலில் எடுத்து தொடர்ந்து சில படங்களை இயக்கிய அவருக்கும் கரகாட்டக்காரன் ஒரு இயக்குநராக அவருக்கு நல்ல விசிட்டிங் கார்டாக அமைந்தது. அப்படம் கம்மியான பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இப்போது வரை அந்த படம் பலராலும் கொண்டாடப்படுகிறது. அதே போல் மற்ற இசையமைப்பாளர்களுக்கும் பாடல்கள் எழுதி கெத்து காண்பித்த அவர் நைன்டிஸ் கிட்ஸ்களின் ஃபேவரட் பாடலான சரோஜா சாமா நிக்காலோ, இதுவரை இல்லாத உறவிது என பல பாடல்களை எழுதி கொண்டாட்டத்துக்கு காரணமாகவும் இருந்தார். அது மட்டுமின்றி இப்போது சினிமாக்களில் பயன்படுத்தப்படும் ரெட்ரோ பாடல்களில் பலவற்றை கங்கை எழுதியது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தனியார் யூடியூப் சேனலுக்கு அவர் கொடுத்த பேட்டியின் போது அவரின் மகனும் இயக்குனருமான வெங்கட் பிரபு வீடியோ கால் மூலம் அவரிடம் பேசினார். அப்போது வெங்கட் ரெட்ரோ படத்தில் Senorita I love you, daddy daddy oh my daddy பாடல்களை பயன்படுத்தினார்கள். நான் சொர்க்கமே என்றாலும் நம்மூரை போல வருமா பாடலை பயன்படுத்தினேன். நீங்கள் இப்படி முன்னர் எழுதிய பாடல்களை இத்தனை வருடங்கள் கழித்தும் பயன்படுத்துவதை நினைத்து பார்க்கையில் பெருமையாக இருக்கிறது என கூறினார். கங்கை அமரனோ தனது பாணியில் எல்லாம் பயன்படுத்துகிறீர்கள், ஆனால் பணம் தான் கொடுப்பதில்லை. அண்ணன் இளையராஜாவது வழக்கு தொடர்ந்து விடுகிறார், நான் என்ன செய்வது என்று கலகலப்பாக கேட்டார். இதனை பார்த்த ரசிகர்கள் அட மகனிடம் எவ்வளவு ஜாலியாக கங்கை பேசுகிறார், கியூட் ரிலேஷன்ஷிப் என்று கமெண்ட் செய்து அதனை ட்ரெண்டாக்கி வருகிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.